பழையன கழிதலும். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எதுவெல்லாம் சரியோ அதுவெல்லாம் இன்று சரியா என்று கேட்டால் காலம் மாற்றத்திற்கு ஏற்ப மாறியவையா என்று வியக்கும்படி இருக்கும். அன்று தெரியாமலோ தெரிந்தோ வாழ்நாளில் செய்த ஒரு பிழையை அல்லது பிழையென்று கருதப்பட்ட ஒன்றை செய்ததற்காக பிரம்படிப்பட்டவரும் உண்டு, மரண தண்டனை ஏற்றவரும் உண்டு. இன்று அனுதினமும் பலரும் பல வழிகளில் அந்த ஒன்றையே நேர்த்தியாக செய்கிறார்கள். அன்று இந்த தண்டனையை வழங்கியவர்கள் நினைத்திருப்பார்கள், இது அனைத்தும் நமது எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல ஒரு உலகத்தை உருவாக்கவே செய்கிறோம் என்று. எதிர்காலம் யாருக்கு என்ன வைத்திருக்கிறது என்று யாருக்கு தெரியும்? காந்தியோ நேருவோ போஸ் அம்பேத்கர் போன்ற ஆன்றோர் சான்றோர் எல்லாம் என்னென்ன கனவுகள் கண்டிருப்பார்கள் எதிர்காலம் பற்றி. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பதை உலகிற்கு இயற்றி கொடுத்த பெருமான் இளங்கோ அடிகளின் கனவுகள் என்னென்னவோ. உண்மையில் எதிர்காலம் என்ற நிகழ்வை நிகழ்காலத்தில் இருந்தபடியே நம்மால் சீர்படுத்த இயலுமா? இயலும். உன்னுடைய இன்றைய நடப்பு நேற்றைய எதிர்பார்ப்பு. நேற்று உன்னுடைய எதிர்காலம்தான் இன்று உன்னுடைய நிகழ்காலம். வருவதை சீர்படுத்த இருப்பதை பராமரிக்க வேண்டும். இந்த பராமரிப்பு நமது சுற்றம் பற்றியதல்ல, புறம் பற்றியதல்ல, முழுக்க முழுக்க அகம் பற்றியது. இன்று நம் அகம் எத்தனை தெளிவாக இருக்கிறது என்று அறிவதன் வழியாக எதிர்காலத்தை, அதாவது நாளையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அகத்தின் தெளிவு எப்படி தெரியும்? அமைதியாக கவனிப்பதன் வழியாக தெரியும். ஒளியை விடவும் வேகமாக ஓடும் மனதை எப்படி கவனிப்பது? அப்படி வேகமாக ஓடும் மனதிடம் அடுத்தது என்ன என்ற ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். கேட்டால் சட்டென்று நிற்கும். ஆம், அடுத்தது என்ன என்று கேள்வி கேட்கும். சலனம் குறையும். வேண்டுவன எது என்பதை உணர முடியும். அகம் தெளிவாகும். எதிர்காலம் என்ன வேண்டுமானாலும் வைத்திருக்கட்டும், நிச்சயமாய் அது மேன்மைக்கே என்ற நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கை இருப்பின் எதிர்காலத்தை குறித்த பதட்டமும் கவலையும் இருக்காது. இது யார் மீதான நம்பிக்கை? வரவை எதிர்கொள்ள இருப்பை கவனிக்கும் பராமரிக்கும் தன் மனதின் மீதான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை எப்படி வளரும்? சீரான ஒழுக்கத்தினால் வளரும். இன்றைய தினத்தை மதித்து அதற்கான பணிகளை செய்து முடிக்கும் ஒழுக்கம் வளர வளர நம்பிக்கையும் வளரும்.
கோழி முதலில் வந்ததா அல்லது முட்டை முதலில் வந்ததா என்ற கேள்விக்கு பதில் தேடுவதை விட ஒன்றில்லாமல் மற்றொன்று இல்லை என்பதை உணர்ந்து இருப்பதை நேசித்து வரவேண்டியதை மேன்மைப்படுத்தலாம். இவை அனைத்தும் தனி மனிதனை சார்ந்ததே அன்றி பிறரை கடிந்து கொள்ளுதல் என்பது யாருக்கும் எந்த பயனையும் தரப்போவதில்லை. காந்தியும் நேருவும் போஸும் அம்பேத்கரும் இளங்கோவும் எதிர்காலம் எப்படி அமையும் என்ற பயத்திலோ, எப்படி அமைய வேண்டும் என்ற கனவிலோ, இப்படித்தான் அமைய வேண்டும் என்ற உறுதியிலோ எதையும் செய்திருக்கவில்லை. இன்றைய தொழிலை சரிவர ஒழுக்கத்துடன் செய்தால் நாளைய நிலை நிச்சயமாய் மேன்மைப்படும் என்ற நம்பிக்கையில்தான் எல்லாவற்றையும் செய்திருக்க வேண்டும். அதனால்தான் செய்ய முடிந்தது. நாமும் செய்ய முயற்சிப்போம். கடப்பதை கடந்தபடி, நடப்பதை நேர்த்தியாக, வருவதை வாழ்ந்தபடி வேண்டியதை செய்க. ஒரு விரல் அவன் பக்கம், நாவிரல் உனை நோக்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. திட்டங்கள் கோடி கோடி, வழி என்ன என்று தேடி அமைதியில் தெளிவு காண்பதொன்றே வழியாக. வள்ளுவன் வாக்கு. நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன். விளக்கம்: காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புகளை உடையவர்கள் விரும்பி ஏறும் மரக்கலமாம்.